கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் டிவைன் வேர்ட் ஊடாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம நிறைய நேரங்களில பலவீனத்தோட ஃபீல் பண்றோம். ஒரே நிலையிலே நான் நின்று கொண்டு இருக்கிறேன், அடுத்த நிலைக்கு போக முடியல, என்ன முயற்சி செய்தாலும் அது தோல்வியில தான் வந்து முடிகிறது, நான் இதே நிலையில ஸ்டக் ஆயிருக்கிறேன், எனக்கு அடுத்து போறதுக்கு பலனே இல்லை, நான் என்ன செய்வது என்று சொல்லி தெரியல அப்படின்னு திகைத்து நிற்கிற உங்களுக்கு ஒரு நற்செய்தி. வசனம் சொல்லுகிறது பிலிப்பியர் நான்கு பதிமூணுல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறது. உங்களை நிச்சயமாய் கர்த்தர் இந்த நாள்ல பலப்படுத்துவார். நீங்க அடுத்த நிலையில கடந்து செல்வீங்க, சிறகடித்து பறப்பீங்க. மார்க் மூன்றுல ஒரு மனுஷனை குறித்து பார்க்கிறோம். சூமின கையுடைய மனுஷன் ஜெபாலயத்துல இருந்தானாங்க. அவனுடைய கை ஒரு கை வந்து எப்படி இருந்ததுன்னா குறுகினதா சின்னதா இருந்ததா. அந்த கையை வைத்து எதையும் பிடிக்கவோ எடுக்கவோ முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கையில ஸ்ட்ரென்த் பவர் எதுவுமே இல்லாத சூழ்நிலையில அவன் இருந்தானாங்க. அப்போ இயேசு அந்த ஜெபாலயத்துல பிரவேசித்தார். அவனை பார்த்து சொன்னார், எழுந்து நடுவே நில் என்று சொல்லி சொன்னார். ஆங்கில மொழிபெயர்ப்புல எழுதியிருக்கிறது get up and move forward அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறது. Get up and step forward சொல்லி எழுதியிருக்குங்க. ஆண்டவரை நோக்கி முன்னோக்கி முன்னோக்கி வாங்க. அவர்கிட்ட அவன் வந்தான். வரும்போது இயேசு சொன்னார், உன் கையை நீட்டுன்னு சொன்னார். அந்த வார்த்தையிலே அவனுக்கு சுகமானது. ஏன்னா அவனுடைய கையை ஃபுல்லா கூட நீட்ட முடியாது. ஆனா இயேசு சொன்னோன்ன கையை நீட்டினான், மறு கையை போல சுஸ்தமாயிட்டுன்னு சொல்லி வேதம் எழுதியிருக்கிறது. அவன் கிட்ட போய் உன்னை சாட்சியை கேட்டீங்க அப்படின்னு சொன்னா அவன் சொல்லியிருப்பான், என்னை பலப்படுத்தின கிறிஸ்துவினாலே இப்போ எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டுன்னு சொல்லி ஒவ்வொரு சூழ்நிலையும் அந்த வார்த்தை தான் அவனை பலப்படுத்தி இருக்கோங்க. ஏன்னா அவன் ருசி பார்த்திருக்கிறான். அவன் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. அவனை பார்க்கிறவர்கள் சொல்லியிருப்பாங்க, அன்னைக்கு ஆலயத்துல சுகப்படுத்தின இயேசு சுகப்படுத்தின மனுஷன் இவன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஒரு நடமாடும் உயிருள்ள சாட்சியா அவன் இருந்திருப்பாங்க. அந்த தேவன் இன்றும் உயிரோடு இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அற்புதம் செய்ய பலப்படுத்த வல்லவராயிருக்கிறாருங்க. உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் எட்டி பிடிக்கிற தூரத்துலதான் இருக்கு, ஆனா என்னால பிடிக்க முடியல. பக்கத்துலதான் நெருங்கி நிற்கிறது, ஆனா எனக்கு அதை சுதந்திரமாக்கிக் கொள்ள முடியல அப்படி சொல்ல நிலைமையில இருந்தாலும் கர்த்தர் இந்த நாள்ல உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க கையை நீட்டுங்க, இயேசுவுக்கு நேராய் நீட்டுங்க, அவருக்கு நேராய் நீட்டி அவரை நோக்கி வாங்க. அப்படி நீங்க வரும் பொழுது அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களுடைய கரத்துல வந்து கிடைக்கும்படியாய் கிருபை செய்வாருங்க. உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் உங்களுக்கு செய்ய பலன் உண்டு. இதை அறிக்கை செய்யுங்க, சந்தோஷமாயிருங்க. கர்த்தர் நிச்சயமாய் பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.